நாங்கள் வைத்துக் கொள்கிறோம். தற்போது ஹஸ்ரத் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் நம்மிடத்திலே பேசுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம். கால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் லா அதப லஹு வலா இல்ம லஹு. எல்லா புகழும் வல்ல இறைவனுக்கு உரித்தாவதாக. சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை பின்பற்றி வாழ்கின்ற உத்தம சஹாபாக்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உரித்தாவதாக. அன்பிற்கும் பாசத்துக்கும் உரிய இக்கல்லூருடைய ஆசிரியர் பெருந்தகைகளே, மாணவ கண்மணிகளே, நான் ஒரு நீண்ட உரையை நிகழ்த்துவதற்கு வரவில்லை. உங்களை போன்று என்னுடைய மகனும் இதே போன்ற அவையிலே அமர வைக்க வேண்டும் என்ற ஒரு ஆதங்கத்தின் மூலமாகத்தான் அல்லாஹ் என்னை இங்கே யாத்திரையாக்கியிருக்கிறான். அன்புக்குரிய மாணவர்களை, உங்களை பார்க்கின்ற போது ஆனந்தப்பட்டு சிரிப்பதா அல்லது உங்களுடைய முன் வாழ்க்கையை நினைத்து கண்ணீர் விடுவதா என்று அறியவில்லை. ஏனென்றால் உங்களெல்லாம் ஆளாக்கிய பெற்றோர்களுக்கு தான் நாம் துவா செய்ய வேண்டும், மரியாதை செய்ய வேண்டும். இந்த இடத்துல வந்த நேரத்திலே ஆசிரியர் பெருந்தகை அவர்கள் ஒரு 5 நிமிஷம் பேசுங்க, இன்னைக்கு மன்றம் இருக்கிறது என்று. அன்புக்குரியவர்களே, என்னுடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா? என் குடும்பத்தில் பார்க்கின்ற போது நாங்கள் 6 சகோதரர்கள். என்னுடைய நிலைமை மட்டும் சொல்கிறேன், உங்கள் படிப்பினைக்காக வேண்டி, உங்களுடைய கல்வி ஆர்வத்திற்காக வேண்டி. அல்லாஹ், நான் கல்லூரியில் 10ஆம் கிளாஸ் படித்து முடித்தேன். கோவையில் இருக்க அரபிக் கல்லூரியுடைய செயலாளர் எங்களுடைய மாமா. அவருக்கு ஒரு ஆதங்கம், கவலை. எத்தனையோ வெளியூர்ந்தெல்லாம் யாரெல்லாம் வந்து படிக்கிறாங்க, நம்ம வீட்டில் சாப்பிட்றாங்க, நம்ம குடும்பத்தில் யாருமே இல்லையே என்று கவலைப்பட்டு கேரளாவுக்கு வந்தாங்க. வந்தோடனே எங்கள் அம்மாட்ட சொல்லிவிட்டு பையனை எப்படியும் கூட்டிகிட்டு போகிறேன்னு கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆனால் இங்கே எல்லாம் அமைதியாக இருக்கிறீங்க, உங்கள் வாழ்க்கை முன்னாடி பாருங்கள், ஒரு 5-6 வருஷம் முன்னாடி எப்படியெல்லாம் வளர்ந்துருப்பீங்கன்னு. அல்லாஹ் கொடுத்த பெரிய கிஃப்ட்டு. அப்படியெல்லாம் வழி தவறாமல் அல்லாஹ் நம்ம யாத்தை ஆக்கியிருக்கிறேன், எல்லாம் சுக்குரு செய்யணும். நானும் அப்படித்தான் 10ஆம் கிளாஸ் படித்து எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. என்னுடைய முடியெல்லாம் பார்த்தா சினிமா நடிகன்னு இருக்கேன் பார்த்தீங்களா, சொல்லக்கூடாது, தெரியுறதுக்காக சொல்கிறேன். ஃபுல்லாக முடி இருக்கும், நிறைய முடி வச்சுருப்பேன் தெரியுங்களா. ஃப்ரெண்டு கடைக்கு போவேன், மல்லிகை கடையில் போய் அது இதுவும் செய்வேன். எப்போ இவன் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னோம், என் நண்பர்கள்ட்ட சொல்லிட்டேன், பாரா எங்கள் மாமா கூட்டிகிட்டு போக தயாராக இருக்கிறாங்க, கோயம்புத்தூர் போனோடனே ஹோட்டல் வேலைக்கு போனாலும் போவேனே தவிர ஓத போக மாட்டேன்னு சொன்னேன். எந்த வேலைக்கு போனாலும் ஓத போக மாட்டேன்னு சொன்னேன். ஊருக்கு கூட்டிகிட்டு வந்தோடனே எங்கள் மாமா அரபிக் காலேஜுக்கு, பெரிய காலேஜ், குகை மாதிரி இருக்கும், உள்ளே கூட்டிகிட்டு போய் இதான் மதர்சா, இதான் ஹாஸ்டல், இப்படியெல்லாம் சுற்றி காட்டி தந்தாங்க. வீட்டில் போய் பேக் வச்சு சுற்றி காட்டி வந்தோடனே என்ன செய்ய தெரியுங்களா, சலூன் கடையில் போய் முடி மொட்டை அடிச்சிட்டாரு. நல்ல ஸ்டைலாக நடந்தவன் மொட்டை அடிச்சு எங்கேயும் போவானா? இங்கிருந்து மெயின் மூலமே தான் எங்கள் மாமனார் வீடும் அரபிக் காலேஜுக்கும். அந்த வீட்டுக்கு கூடி போகலை. எப்போ மொட்டை அடித்தாரோ மத்ரஸா ரூம்லேயே அடைஞ்சேன். ஆனால் அதனுடைய விளைவை இப்போ நான் அனுபவிக்கிறேன். எங்களுடைய 5 அண்ணன் தம்பிகளும் ஹஜ்ஜு செய்து இல்லை, அல்லாஹ் என்னை ஹஜ்ஜு செய்ய வச்சான். என் குடும்பங்கள் யாருமே வீடுக்கு சொந்த வீடு கட்டலை, சொந்த வீடு நான் கட்டினேன்.
தெரிஞ்சுங்களா? அதுக்கு பிறகுதான் அவன் கட்டினு சொல்லி ரெண்டு பேர் அண்ணன் ரெண்டு பேர் ரெண்டோ மூணு அண்ணன் வீடு கட்டினாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேங்கட்டா, நாம் கற்ற கல்வியின் காரணமாக அல்லாஹ் நமக்கு கொடுத்த பெரிய கிஃப்ட்டு. நமக்கு தோணும் இப்படியெல்லாம் இருக்கிறமேனு. அன்புக்குரியவர்களே, ஆகையினால அந்த கல்வி வேண்டுமேயானால் அந்த ஒழுக்கம் ஃபஸ்ட்டு வேணும். அதான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ என்னதான் கல்வி படித்தாலும் உன்னிடத்தில் ஒழுக்கம் இல்லைன்னா அந்த கல்வி பிரயோஜனம் இல்லாத கல்வியாக மாறிவிடும். எத்தனையோ அறிஞர்கள் பார்க்கலாம், கல்வி மாமேதைகள் பார்க்கலாம், அவங்களது என்ன இல்லை, ஒழுக்கம் இல்லை. அதபில்லாட்டி அது வீணாக போகும். நம்முடைய இமாம்களை பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. மொஹித்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி 1,00,000 பேரை இஸ்லாத்தை ஏற்க வச்சாங்க, வரலாறு சொல்லித் தருகிறது. ஷாஃபி இமாம் அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் உங்களுக்கு தெரியும், எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனால் அவருடைய பேரை கேட்டாலே ரஹ்மத்துல்லாய் என்று புகழக்கூடிய நிலைமையை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அப்போ அப்படிப்பட்ட கல்வி வேண்டுமேனால் நம்ம என்ன செய்யணும்? நம்மள்ட்ட முதல்ல ஒழுக்கம் வேண்டும். ஒழுக்கம் இல்லாட்டா எதுவுமே நம்மள்ட்ட வராது. கற்றுத்தந்த ஆசிரியர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும், நம்முடைய பெற்றோர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும். அப்படி இருக்கனால தான் நமக்கு என்ன கிடைக்கும்? அவங்களோட துவா கிடைக்கும். துவா மூலமாக அல்லாஹ் பெரிய அறிஞர்களாக, ஹாஃபிஸ்களாக, பல அதிகாரிகளாக அல்லாஹ் நம்ம ஆக்குவான். அன்புக்குரியவர்களே, நாம் சொல்வதெல்லாம் உஸ்தாத்மார்கள் எல்லாம் நமக்கு நல்லதுன்னு சொல்லி தருவாங்க. மருந்து இருக்கும் பார்த்தீங்களா, அது குடிச்ச போது கசப்பாக தான் இருக்கும். அது குடித்தா தான் நோய் குணமாகும். காய்ச்சலாக இருக்குது, மற்ற நோயாக இருக்குது, ஐயா இந்த மருந்து கசப்பாக இருக்குன்னா நோயிலிருந்து நாம் குணமாக முடியுமா? கசப்பாக இருக்குன்னு. இன்றைக்கு பார்க்கும்போது இப்படி தொப்பி போட்டு தலப்பா கட்டுறதெல்லாம் நமக்கு வெளியே போகும்போது என்ன செய்யணும்? சங்கடமாக தான் இருக்கும். ஆனால் நம் குடும்பங்களிலும் உறவினர்கள் நமக்கு தந்த மரியாதை, நம்மிடத்தில் காக்கின்ற அந்த பாசம் குடும்பத்தில் யார்ட்டுமே பார்க்க முடியாது. ஒரு குடும்ப நிகழ்ச்சி போய் பாருங்க, ஹஸ்ரத் வாங்க நல்லா இருக்கிறீங்களா கண்ணியப்படுத்துவாங்க. இதே நம் கூட வர்ற அண்ணனோ மைத்தனர்களோ யாருக்கும் அந்த மரியாதை கிடைக்காது. அனுபவிச்சு தான் தெரியும். அன்புக்குரியவர்களே, எங்களுடைய ஆசிரியர் பெருந்தாய் சொல்லுவாங்க, ஹஸ்ரத் எங்கள் வீட்டுக்கு ஒரு துவா ஓதுவாங்கன்னா பெரிய அறிஞர் சஃபானுக்கெல்லாம் தெரியும், சஃபானுடைய அத்தாவுக்கெல்லாம் உஸ்தாது, எங்களுக்கு உஸ்தாது, பார்க்க அமைதியாக இருப்பார். வாங்கன்னு என்னவே எனக்கு என்னவே தெரியும் தெரியாத மாதிரி அறிஞர்கள்ட்ட இருக்கக்கூடிய தன்மை தான், ஒன்றும் தெரியாது. ஆனால் துவா ஓதினால் குறைஞ்ச 25 நிமிஷத்துக்கு மேலே தான் ஓதுவார். சில நேரத்தில் மாணவர்கள் இப்படி ஓதிட்டு தமாசை கை விட்டுருவாங்க, விழுந்து ஆமி ஆமி எவ்வளோ சொல்ல முடியும், குறைஞ்சி 25 நிமிஷம் ஆயிடும் துவானா. ஆனால் அவளோட துவா கபூல் ஆகும், மக்பூல் ஆகும். நான் அனுபவிச்சிருக்கேன் நிறைய. இது நாம் ஒரு நிகழ்ச்சி ஆச்சாலும் சரி, உஸ்தாத் இல்லாமல் நான் செய்ய மாட்டோம். என்னுடைய மகள் உஸ்தாவுடைய துவாவுக்காக நான் உதாரணம் சொல்கிறேன். அவருடைய துவா கபூல. தமிழ்நாடு மாநில ஜமாத் உலமாவை அவர் பாராட்டி பொற்குவியலெல்லாம் கொடுத்துருக்காங்க, அவருடைய சேவையை பாராட்டி. ஆனால் அசீர் சொல்லுவாங்க ஒரே இது, யார் பார்த்தாலும் மாணவர் சொல்ல எனக்கான துவா செய்யுங்க சொல்லுவார். சொத்து சுகம் இல்லை, அல்லாஹ் அவருடைய துவாவை கபூலாக்குவானாக. ஹசீர் சொல்லுவாங்க, ரஃபீக்கு என்னுடைய வாழ்க்கை கால அல்லாஹு தாலா கால ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்ன உயிர் போகணும், நான் மௌத்தானுன்னு சொல்லுவார். அப்போ தன்னுடைய வாழ்க்கையே மக்களுக்கு சேவை செய்ய, கல்வி கற்றுக் கொடுப்பதிலேயே இருக்க வேண்டும் என்ற எண்ணம். அல்லாஹ்வுடைய துவாவை கபூலாக்குவானாக. அந்த உஸ்தாத் சொல்லுவாங்க, உஸ்தாவோட துவா எப்படின்னு தெரியுமல்ல, நம்முடைய அம்மா, நம்முடைய சகோதரிகள், உறவினர்கள் டெலிவரிக்கு ஆஸ்பத்திரி போனால் 2 நாள் 3 நாளில் படுப்பாங்க. பிரசவத்துக்கு போனால் என்னுடைய மகள் காலை சுபுவுக்கு பின்னாடி 5:45 உள்ள என்றா பள்ளி ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறேன். 6 மணிக்கு அட்மிட் போடுறாங்க. உஸ்தாவுக்கு ஃபோன் அடித்தேன், ஹஸ்ரத் என்னுடைய மகள் பிரசவத்துக்கு அட்மிட். செரஃபிக்கு அதெல்லாம் சரியாயிரும். நம்முடைய பெற்றோர் நம்முடைய சகோதரி இருந்தால் சுகப்பிரசவமா ஆப்ரேஷனாக தயங்கிட்டு குழந்தை பிறந்ததா இல்லையா ஒரே தயக்கத்தில் இருப்பாங்க. உஸ்தாத் சொன்ன ஒரே வார்த்தை, அது சரியா ரஃபீக்கு, நீ 3 குல்ஹுவல்லா சூரா ஓது, இன்னார் வேல் ஓது சரியானுச்சு. 3 குல்ஹுவல்லா சூரா ஓதுனோம். கரெக்டாக 6:50க்கு டெலிவரி. ஒவ்வொரு பெண் மக்களும் திங்கக்கிழமை போனால் செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை டெலிவரி ஆகும். ஆனால் உஸ்தாவோட துவா அது மட்டுமல்ல, நிக்காஹ் மேடையிலும் அப்படி தான் சொன்னார். உனக்கு சாலியான குழந்தை பிறக்கும், பேருக்கு சாலியான உன்னை மகளுக்கு குழந்தை பிறக்கும் சொன்னார்கள். இன்றும் சாலியான குழந்தையாகத்தான் இருக்குது. ஒரு சண்டையோ சச்சரவோ எதுவுமே இல்லை. இது எதுக்கு சொல்லுன்னா உஸ்தாத்மாருடைய துவா கிடைக்க வேண்டும். யாரோட துவா அல்லாஹ் கபூலாகும் என்று சொல்ல முடியாது. ஆகையினால எந்த உஸ்தாத்மார்கிட்டும் பத்துவா வாங்கக்கூடாது, சி அப்படிங்கிற வார்த்தை வாங்கக்கூடாது. அல்லாஹ் உங்கள் அனைவர்களுக்கும் அப்படிப்பட்ட பாக்கியத்தில் தவிர்ந்து உஸ்தாமுடைய துவாவை பெறுகின்ற நல்ல மாணவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் செய்வானாக. அன்புக்குரியவர்களே, மதரசா வாழ்க்கை என்பது கசப்பாகத்தான் இருக்கும். ஆனால் பின்னாடி இருக்கு பார்த்தீங்களா, நீங்கள்லாம் அசிர்த்தாகணும்னு சொல்லலை. இங்கே ரெண்டு கல்வி இருக்குது. அதனால தான் என் மகனையும் இங்கே சேர்த்து விடுறேன். உங்கள் சாய்ஸ், உங்கள் இஷ்டம், இஃப்தார் நீங்கள் தான் இஃப்தியார் எடுக்கணும். என்ன செய்யலாம், இன்ஜினியர் ஆகலாம், அக்கௌண்ட்ஸாக போகலாம், ஆஃபீஸராக போகலாம், இல்லை இமாமா போகலாம், ஆசிரியர் போகலாம். உங்கள் ரெண்டுமே இருக்குது. ஆகையினால இதுவும் உங்களுக்கு அல்லா பிரயோஜனம் தந்திருக்கான், அந்த கல்வியும் பிரயோஜனம் தந்திருக்கான். ஆகையினால நீங்கள் கற்கக்கூடிய கல்வியில் அல்லாஹ் ரொம்ப முன்னேற்றத்தை தந்தல் செய்வானாக. அன்புக்குரியவர்களே, ஒரு சில தினங்களில் நாம் பயணம் ரெடியாக இருக்கிற வெள்ளிக்கிழமை இன்ஷா அல்லாஹ் கோவையிலேருந்து இரவு புறப்பட்டு ஞாயிற்றுக்கிழமை அல்லாஹ் பெரிய பாக்கியம் சொன்ன பார்த்தீங்களா, 2 தடவை ஹஜ்ஜுக்கு போயிட்டேன். 2 தடவை காபாக்கு முன்னாடி துவா கேட்டேன், கபூல் ஆச்சு இன்ஷா அல்லாஹ். மூணாவதும் இன்ஷா அல்லாஹ் ஞாயிற்றுக்கிழமை கேரளா 2 தடவை தமிழ்நாடு மெட்ராஸ் மூலம் போனேன். மூணாவது கொச்சி வழி போகலான்னு ஆடி இருக்கிறேன், கேரளா வழி. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த காபா முன்னாடி நின்று கேட்டால் துவா கபூலா நிச்சயமாக. உங்களுடைய ஹலாலான முராதுகள் ஹாசில் ஆவதற்கும் உங்களுடைய அனைவர்களும் இந்த மதரசாவுடைய பேரை காப்பாற்றுகின்ற சாலிகான மாணவர்களாக வெளியாவதற்கும் நிச்சயமாக உங்களுக்கும் நம்முடைய உஸ்தாமார்கள் துவா செய்கிறேன் என்று ஏற்று சொல் வாக்குறுதி அளிக்கிறேன். அன்புக்குரியவர்களே, ஒரே ஒரு துவா காபா பற்றி நீங்களாம் தெரியும். காபாவை பற்றி மட்டும் ஒரே ஒரு நிகழ்ச்சி சொல்கிறேன். நிறைய இடங்கள் துவா கபூல் ஆகும். யார் காபாவை முதல் முதலாக பார்த்து கண் சிமிட்டாமல் கேட்கிறார்களோ 100க்கு 100 கபூல் ஆகும். நானும் கேட்டேன், ஃபஸ்ட்டு போகும்போது துவா கேட்டேன், அல்லாஹ் எனக்கு ஒரு நல்ல இல்லத்தை ஒரு வீடு கட்ட வேண்டும். அல்லாஹ் வீட்டை கட்டி தந்தான். ரெண்டாவது போனேன், என்னோடய மகள் சாலிஹான் முறையில் நல்ல ஒரு மாப்பிள்ளை கட்டி கொடுங்க. நல்ல சிறப்பாக நிறைய உஸ்தாத் மாதிரி துவா செய்தாங்க. அந்த இடத்துல வந்து சாலிஹான மருமகனை கிடச்சிது, எந்த குறையும் சொல்ல மாட்டோம். அவருடைய தாய் தந்தைகளை நான் பார்க்க பண்ணேன். தந்த வரன் மாப்பிள்ளை நல்லவரா அல்லாஹ் தந்தான். அங்கே கேட்ட துவா. அங்கே சென்ற நேரத்தில் ஒருத்தர் சொன்னார், ஹஸ்ரத் எங்களோட அத்தா மௌத்தானு துவா செய்யுங்க. நீங்கள் கேட்பீங்களா? இப்போ இஷா முடிஞ்சு அல்ல சுபுல அல்லாஹ் எங்கள் அத்தா மௌத்தானு துவா செய்வீங்களா? அல்ல உஸ்தார் போய் சொல்லுவீங்களா? அவர் சொன்னார், காரணம் 6 வருடங்களாக நம்ம இந்த ஏணிப்படி ஸ்டெப் இருக்கு பார்த்தீங்களா, பெரிய வீடெல்லாம் இருந்தது. கடனால் தந்தைக்காக வேண்டி மகன் வீட்டை விற்று வாடகைக்கு இருக்கிறான். 250 ரூபா வாடகை. இது வீட்டில் இந்த ஸ்டெப்பு ஏறும்போது பார்த்தீங்களா, அது கீழே இடம், அதுதான் ஒரு ரூமு. அவருடைய விழா எலும்பை எண்ணலாம். கேன்சர் நோய். அல்லாஹ் நம்ம அனைவரும் பாதுகாப்பு தான். நம்ம உறவினருக்கு அந்த ஷைத்தான் நோயே வரக்கூடாது, தெரிஞ்சுங்களா? அந்த நோய் மட்டும் அல்லாஹ் தரவே கூடாது. ஆளை கொல்லு, அதுக்கு மருந்தே இல்லை. சில நோயாளி கூட நான் சீரழிஞ்சிருக்கேன். அந்த நோய் ஒரு ஹாஸ்பிட்டல் போனால் வேறு எதுவுமே நோயாளி கிடையாது, கேன்சர் நோய் மட்டும்தான். அப்படிப்பட்ட சிகிச்சை நான் கடந்திருக்கேன். மருந்தே இல்லை. நான் அடித்து சொல்லுவேன், என்னிடத்தில் யாராவது கேன்சர் இருக்குன்னா எத்தனை எம்எல் கேட்பேன். அந்த நோய் நமக்கு வெளியே தெரியணும்னா 3 mlக்கு மேலே இருந்தால் தான் நோயே வெளியே தெரியும். ஒரு கொப்பளமோ எதான் தெரியும். அல்ல 1 ml 2 mlனா இடுப்பு வலி கால் வலி எதுக்கானு போகும்போது டாக்டர் சொல்லுவான், பிளட்டு செக்கப்பு எக்ஸ்ரே எடுக்கிறாங்க. அப்போ தெரிஞ்சிச்சுன்னா பாதுகாப்பு. யாருக்கு 3 mlக்கு மேலே வந்துருச்சோ 6 மாதம் 1 வருஷம் 1.5 வருஷம் அவர் மௌத்தாவார். அதுக்கு மருந்து இல்லை, இருக்கிற காசெல்லாம் செலவு செய்வான். அப்போ இந்த மனிதர் வீட்டையெல்லாம் விற்று அங்கே வாடகைக்கு இருக்கும்போது நான் ஹஜ்ஜுக்கும் சொன்னார். அவரை நான் பார்த்தேன். விழா எலும்பு பற்றிக்க பனியில் இல்லாமல் சூடாக ஹீட் தாங்க முடியாது, வெப்பம் தாங்க முடியாது, ட்ரெஸ் எல்லாம் போட மாட்டாங்க, ஒரு துண்டு உடுத்துருப்பாங்க, என்ன ஃபேன் ஓடினாலும் தாங்க முடியாது அந்த நோய்க்கு அப்படிப்பட்ட இது. அப்போ அவர் சொன்னார், அத்தா மௌத்தான்னு சொல்ல காரணம் என்ன தெரியுங்களா? 6 வருஷம் சீரழிர் வேதனை, ஈஸி போடும், அந்த ஷாக் வைப்பாங்க. எந்த இடத்துல கிருமி இருக்கோ பிளட்டில் அந்த பேனால் ஒரு இண்டு போட்டு அங்கே ஒவ்வொரு இஞ்சு ஊசி குத்துருமா ஷாக் வைப்பாங்க. பிளட்டு ஒரு கையில் பிளட் எடுப்பாங்க, இன்னொரு கையில் பிளட்டு ஏற்றுவாங்க. இப்படிப்பட்ட கொடுமையான வேதனை எங்கள் அத்தாவுக்கு செய்யக்கூடிய தாங்க முடியல ஹஸ்ரத், துவா செய்யுங்க சொன்னாங்க. அப்படி பார்க்கும்போது சுமார் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே தான் காபானா, இங்கே தான் என்ன இருக்கும், ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும் வச்சுங்களேன். சுமார் இந்த எல்லாம் தெரியாதனால ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும் காபாவுக்கும் எங்களோட ரூமுக்கும். அப்போ நாங்கள் கேட்டோம், யாரையும் மௌத்தான்னு கேட்கக்கூடிய சக்தி நமக்கு இல்லை, கேட்கவும் கூடாது. கேட்கக்கூடிய முறை, இறைவா இந்த மனிதன் இப்படி சொல்லியிருக்காரு, அவருக்கு ஷிஃபா ஆரோக்கியத்தை கொடு, நோயில் நிவாரணத்தை கொடு, நோயிலிருந்தும் அவரை விடுதலை பெடு, இல்லையா அவரை உன் பக்கம் அழைத்துக்கொள், வேதனை செய்து அதாபு செய்யாத சொன்னோம். நாங்கள் ரூமு காபாக்கு முன்னாடி இருந்து துவா செய்தோம். ரூமுக்கு போகிறதுக்குள்ள கோயம்புத்தூர் தகவல் வந்துருச்சு, இந்த மனிதர் இறந்துட்டாருன்னு. துவா கபூல் ஆகுதா? காபாக்கு மட்டும் அப்படிப்பட்ட ஒரு வாக்கியம் இருக்குது. ஆகையினால நீண்ட ஒரு நிகழ்த்தலை, ஆகையினால உங்களுக்காக வேண்டியும் இந்த ஸ்தாபனத்துக்காக வேண்டியும் நம் உஸ்தாத்மார்களுக்காக வேண்டியும் நாம் நிச்சயமாக அந்த இடத்துலேருந்து இறைவனத்தில் துவா செய்வோம். அந்த இடத்துல உங்களுடைய கல்வி முன்னேற்றத்துக்காக துவா செய்வேன் என்பது வாக்குறுதி கொடுக்கிறேன். அல்லாஹ் நாம் எங்கெல்லாம் துவா செய்கிறோமோ அந்த துவா செய்வதற்காகவும் எங்களை நிறைய பேர்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கிறோம் துவா செய்யுங்க. ஞாபகத்துக்காண்டியும் உஸ்தாத் எங்கெல்லாம் துவா செய்கிறார்களோ அங்கெல்லாம் யாரெல்லாம் அவருக்கு வாக்குறுதி கொடுத்திருக்க அவங்களுக்கான துவா செய்கின்ற நினைவாற்றலை உஸ்தாத் கொடுங்கன்னு நீங்கள் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜு செய்த பிறகு வந்து மீண்டும் உங்களை சந்திப்போம். இன்ஷா அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள் செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
Thank you, Hazrat. Thank you. May Allah give more speaking talent to you. Is it time to honor our chief dignity? I call our principal of our Athayi Arabic College, our beloved Ustad N. Tariq Ahmed Athayi Alim Bilali, to honor our chief dignity with a shawl. Nare Takbir! Nare Takbir! Nare Takbir!